அன்பு உறவுகள் அனைவருக்குமே எனது இந்நேர வணக்கங்கள்.
மீண்டும் ஒரு புதிய காணொளியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நீங்கள் இன்றைக்கு என்ன காணொளி பார்க்க போறீங்கன்னு சொன்னால் வந்து வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை என்றாலே எல்லாருக்குமே தெரியும் ஒரு புனிதமான நாள். அதுக்கு வந்து நான் வந்து இன்றைக்கு ஒரு பல வகை மரக்கறிகளுடன் இன்றைக்கு ஒரு சமையல் ஒன்று சூப்பராக சமைச்சிருக்கேன். அது நான் தான் இன்றைக்கு சமைச்சேன். சொன்னால் வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை.
நான் இல்லை,
அப்போ நானே சமைச்சு நானே வீடியோ எடுத்து வச்சிருக்கிறேன். நான் அந்த காணொலியை தான் நீங்கள் இன்றைக்கு பார்க்க போறீங்களே என்ன?
அந்த ரூபி நான் இல்லை, ரூபி வந்து தனியாக தானே வீடியோ கொடுத்து சமையல் எங்களுடைய வெள்ளிக்கிழமை சமையலை வந்து எடுத்து வச்சிருக்கிறேன். அதுவும் எத்தனை கறின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் 7-8 கறி.
அதுவும் வந்து பல 7-8 கறிகளோட இன்றைக்கு நான் சமைச்சேன். ஏன்னு சொன்னால் கன நாளைக்கு பிறகு என்ன மழை மேலே நாங்கள் வெள்ளிக்கிழமை சொன்னால் ஒரு கறி ரெண்டு கறி தான் வைக்கோம்.
ம்
இன்றைக்கு வந்து நிறைய கறி வச்சு சமைக்க சாப்பிடணும் பண்ணுறதுக்காண்டி ஒரு 7-8 கறி எல்லாம் வச்சு இன்றைக்கு சூப்பராக வந்து நான் சமையல் செஞ்சுக்கேன். அந்த காணொலி தான் நீங்கள் முழுமையாக பார்க்க போகிறீங்க. அதோடு நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் எங்களோட சேனலை வந்து மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணணும். நம்ம முதல்ல பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள்.
ம்
அதோட பக்கத்துக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற ஒரு காணொலியை தொடர்ந்து பார்க்கக்கூடிய இருக்கும். ஓகே, நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே, போகலாம். ரூபி எப்படி சமைக்கிறான்னு சொல்லி பாருங்க.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களை விட என்னென்ன மரக்கறிகள்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பைத்தங்காயில் ஒரு சின்ன பிரட்டல் வைக்க போகிறோம். அதோட இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் கீரை. இனி வந்து வெயில் காலம் வந்து தொடங்கிட்டு அதால் வந்து கீரை வந்து கட்டாயம் சாப்பிடணும். அதால் வந்து கீரை பொடி, கீரையில் வந்து ஒரு சூப்பரான வெள்ளைக்கறி வைக்க போகிறோம். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் வெண்டிக்காயில் வந்து ஒரு புளிக்கறி வைக்க போகிறோம் இன்றைக்கி. அதுக்காண்டி வெண்டிக்காய் வாங்கி வச்சிருக்குது. அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் வெங்காயத்தாள் இருக்குது. இதில் வந்து வர வறுக்க போகிறோம். அது கிணக்கையில் கொஞ்சம் தான் இருக்குது, அவ்வளோத்துலேயே நாங்கள் வர வறுக்க போகிறோம். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம் எடுத்து வச்சிருக்கிறேன். மற்றது அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் தேங்காய் எல்லாம் திருவுறத்துக்கு எடுத்து வச்சுக்கிறேன். இஞ்சாலெல்லாம் சட்டியெல்லாம் எடுத்து வச்சுக்கிறேன். இனி வந்து எல்லா மிளகறியையும் வெட்டிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். சரியா? இன்றைக்கு இவ்வளோ தான் எங்களை விட்ட சமையல். நிறைய நாளைய பிறகு ஒரு மரக்கறி சமையல் வீடியோ உங்களுக்கு நாங்கள் இன்றைக்கி போட போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீடியோ எடுக்கவும் ஆள் இல்லை. அப்போ நானே தான் இன்றைக்கு வீடியோ எடுத்து காட்டணும். அதால் தான் எல்லாத்தையும் வெட்டிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் மரக்கறியெல்லாம் வெட்டிட்டேன். இது வந்து வெங்காயத்தாள். இது வெங்காயத்தாளை வந்து நல்ல சின்ன சின்னதாக வெட்டி வச்சிருக்கிறேன். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் கீரையை நல்ல வடிவாக துப்புரவாக்கி நல்ல கீரையில எல்லாம் எடுத்து நல்ல வடிவாக வெட்டி வச்சிருக்கிறேன். இங்கால வந்து பைத்தங்காய் நல்ல வடிவாக வெட்டி வச்சிருக்கு. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கேரட் ஒன்று பாதி இருந்துச்சு. அப்போ அதில் வந்து சம்பல் போடுவோம்ண்டு அதையும் சீவி வெங்காயம் மிளகாய் எல்லாம் தோல் உரித்து மற்றது பச்சை மிளகாய் காம்பெல்லாம் உடைச்சி வச்சிருக்கு.
இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் வெண்டிக்காய் நல்ல வடிவாக கழுவிட்டு வெட்டி வச்சுக்க நான் பொரிச்சு எடுத்துட்டு தான் குழம்பு வைக்கணும் இதில். மற்றது இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் பருப்பு. இது வந்து பருப்பு வெள்ளைக்கறி கட்டாயம் மிரக்கறி சமையல்னு சொன்னால் பருப்பு தேவை. அதுக்காண்டி பருப்பு எடுத்து வச்சுக்க நீ சோறு கறியாக சமைச்செடுக்கணும். சமைச்செடுக்க பார்ப்போம். ஓகே, இவ்வளோ தான் இன்றைக்கு நாங்கள் சமைக்க போகிற மரக்கறி. ஓகே, இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் பருப்பு வந்து அவிய வச்சிருக்குது. இப்போ பருப்பு வந்து அவிஞ்சு கொண்டு இருக்குது. இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கீரை அவிய வச்சுக்கிறோம். இப்போ ரெண்டு வெள்ளைக்கறியும் தான் நாங்கள் முதல் வச்சு சமைச்சிட்டு இறக்கி வச்சுட்டு தான் குழம்பு சமைக்கணும். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் குத்தரிசி தான் போட்டிருக்குது. அப்போ அடுப்பில் தான் குத்தரிசி எப்போவுமே போடணும். இது வந்து அவிஞ்சு கொண்டிருக்கேன்னு சொன்னால் லேட்டாக வந்தானே, அப்போ அடுப்பில் போட்டு விட்டால் தண்டை பாலில் அவியும். நாங்கள் அங்கால கறி வைக்க சோறும் வேக சரியாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பருப்பு கறிக்கு தேங்காய் பால் விட்டாச்சு. நல்லா கட்டி பாலாக விட்டு உள்ளி மிளகெல்லாம் அடித்து போட்டு கருவேப்பிலை எல்லாம் போட்டு மஞ்சள் எல்லாம் போட்டு வச்சாச்சு. நீ ஒரு கொதி கொதிக்க அப்படியே இறக்கினா பருப்பு கறி ரெடி. இப்போ வந்து கீரை வந்து அவிஞ்சு கொண்டு வந்துட்டு நான் கொஞ்சம் அவியணும். அவிஞ்சு தண்ணி வற்றின பிறகு தான் நான் தலைப்பாலை விட்டு இறக்கணும். இது பார்த்தீங்கன்னா என்னத்துக்குன்னு சொன்னால் இது வந்து பைத்தங்காய் பிரட்டலுக்கு வந்து வெங்காயம், மற்றது வந்து பெருஞ்சீரகம் வெந்தயம் எல்லாம் போட்டு பொரிய விட்டுருக்கேன். இது வந்து பொரிஞ்சு வேற நாங்கள் பைத்தங்காயை போட்டு அப்படியே கலந்தெடுத்தா சரி. கலந்தெடுத்துட்டு உப்பு தூள் எல்லாம் போட்டு கொஞ்சம் மிளநீல தான் நாங்கள் அவிய விடணும் பைத்தங்காய். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கீரை கறியும் ரெடி. நல்லா கட்டி பாலாக விட்டு இறக்கியாச்சு கீரை வெள்ளைக்கறி. இங்கால வந்து பைத்தங்காய் பிரட்டலுக்கு வந்து பைத்தங்காய் எல்லாம் போட்டு நல்ல வடிவாக கிண்டி வச்சுருக்கிறேன். இனி நல்லா அவியணும் இந்த பைத்தங்காய் எண்ணெயிலேயே. கொஞ்சம் அவிஞ்சு வர நாங்கள் இளநீ விட்டுட்டு தூள் உப்பெல்லாம் போடணும். இது பார்த்தீங்கன்னா என்னென்னா வெங்காயத்தால் இது வந்து கொஞ்சம் தான் இருந்தது. அப்போ ஏன் அநியாயமாக்கணும்னு சொல்லி அது ஒரு சின்ன ஒரு வரையாக வரப்போம்னு தான் வெட்டினது. அது சட்டியின் அடிக்குள்ளே தான் இருக்கும் பாருங்க, ஒரு கொஞ்சம் தான். அது தேங்காய் பூ போட்டு வறுத்தெடுப்போம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் பைத்தங்காய் கறிக்கு வந்து தூள் உப்பெல்லாம் போட்டு இளநீ எல்லாம் விட்டு அதோட தேங்காய் பால் எல்லாம் விட்டு நல்ல வடிவாக அவிய வச்சுருக்கேன். இது அவிஞ்சு 10 பேரை ஒரு கப்பிட்டு அட்டி எடுக்க சூப்பரான பைத்தங்காய் பிரட்டலும் ரெடி. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் சட்டி வச்சுக்கணும். அந்த சட்டி காயுது. இதில் வந்து வெண்டிக்காய் வடிக்க போகிறேன் இப்போ எண்ணெய் விட்டுட்டு. இப்போ தான் வீடியோ எடுக்கிறவர் வந்தவர். நான் அதுக்கிட்ட எல்லாம் சமைச்சு முடிச்சுட்டேன். என்ன ஒரு கறி தான் இருக்குது சமைக்கிறது தெரியுமா?
என்ன கறி?
இது பைத்தங்காய். அது தூள் எல்லாம் போட்டாச்சு. நீ வத்தி எடுத்தா சரி.
பைத்தங்காய் நீண்ட நாளை பிறகு செய்வோம் என்ன?
சைவம். அது வெண்டிக்காய் வடிக்க எண்ணெய் விட்டுருக்குறேன். அதை நான் கொதிக்கல எண்ணெய்.
நீண்ட நாட்கள்னா நாங்கள் கனகாலமாக வீடியோ போடல சைவ சாப்பாடு.
அது நீங்கள் இல்லாமல் நான் நார்மலாக எடுத்து கொண்டு இருந்தேன்.
என்ன மரக்கறி.
என் முகமே காட்டையில.
ம், சரி, பிரச்சனை இல்லை. ரூவியோட முகம் தெரியாத ஆக்களுக்கு எல்லாம் தெரியும். வீடியோ எங்களை வீடியோ பார்க்குற ஆக்களுக்கு தெரியும் ரூவியோட முகம் அப்படியான முகம்னு சொல்லி. இந்தி எப்படி பார்த்தீங்களா? நான் ரூவியோட முகம்.
ம் ம்
ஓகே, பைத்தங்காய். வேறு என்ன கறியெல்லாம் சமைச்சிருக்கீங்க?
நான் சமைச்சு வச்சிருக்கிறேன்.
பாப்போம்.
இது வந்து இப்போ வெண்டிக்காய் வந்து பொரிக்க போகிறேன். நான் எண்ணெய் வந்து கொதிக்க வச்சிருக்கிறேன். எண்ணெய் வந்து கொதிக்கட்டும். கொதிச்ச அப்புறம் போடுவோம். கொதிச்சுட்டு போல விடாக்க போடுவோம்.
ம், வெண்டிக்காய் பொரிக்கும்.
பொரிச்சு தானே குழம்பு வைப்போம்.
ஆ, பொரித்த விடும். ஏன் பொரிச்சு வைக்கிற ரூபி?
பொரிச்சு வச்சா தான் டேஸ்டாக இருக்கும். இல்லாட்டிக்கு விடுவிடா இருக்கும்.
டேஸ்டாக இருக்கிற அந்த அந்த வீடு தன்மையில் இருக்குது.
இந்த விடுவிடு தன்மையில இருக்கு. ஆ,
ஆனால் அதுக்காக தான் பொரிச்சு சமைக்கிறேன்.
எனக்கு வெள்ளைக்கறியை விட இதுதான். நான் வெள்ளைக்கறி சாப்பிட்றதே இல்லை. அது ஒரு வீண மாதிரி இருக்கும்.
நான் அப்படி சாப்பிட்றேன் சத்து.
ஆனால் ஒரு வண்டிக்கால ஒரு முட்டை எனக்கு சத்து இருக்கு தெரியுமா?
ம், அதுதான் சொல்கிறேனே, நான் எனக்கு தெரியாது.
ம்.
அப்போ இதை 10 வண்டிக்காய் சமைச்சா 10 முட்டை இந்த சத்து வருமா?
ஓ, அங்கால கறியெல்லாம் சமைச்சு வச்சுட்டு இருக்கிறேன். நான் வெண்டிக்காய் மட்டும் வச்சா சரி.
பார்ப்போம் உங்களை என்ன கறி சமைச்சு வச்சுருக்கீங்க.
இது வந்து வெங்காயத்தாளில் வந்து வர செய்திருக்கிறேன்.
ஓ, வெங்காயத்தாளில் வர. வேறு
கொஞ்சம் தாளாக இந்த அதை போட்டு ஒரு சின்ன வர.
வேறு என்ன?
அது இது வந்து கீரை வெள்ளைக்கறி.
ஓ, இப்போ வந்து சரியான வெயில். வெயில் காலத்துக்கு வந்து கீரைகள் எல்லாம் சாப்பிடணும் நல்லது.
ஓ. ம்.
என்ன மிரக்கறி தான் கூடுதலாக சாப்பிடணும் இந்த வெயில் வக்கை.
ஓ,
வேறு?
மற்றது வந்து இது வந்து பருப்பு வெள்ளைக்கறி வச்சிருக்கிறேன்.
ஓ, பருப்பு. பருப்பு கறி உடம்புல நாங்கள் சைவம் சமைச்சாலும் சரி என்ன சமைச்சாலும் பருப்பு கறி சமைச்சு சாப்பிடணும். என்ன அதான் நல்லா இருக்கு.
ம். இது வந்து கேரட் சம்பலுக்கு கேரட்டும் சீவி உப்பும் போட்டு வச்சுக்கேன். நம்ம வெங்காயம் ஒன்றும் பட்டி போடையில.
ஓகே, அதை வெட்டி போட்டு கிண்டி விடுறது இல்லை
ஓ, வெட்டிட்டு கையால் நல்ல வடிவாக குழைக்கணும். தேங்க என்ன தேங்க இது என்னன்னு சொல்ல உப்பெல்லாம் போட்டு அப்பதான் அந்த உப்பெல்லாம் சேரும் வெங்காயத்தோட.
பிசைஞ்சு குழைக்கிறது.
அப்பதான் டேஸ்டா இருக்கும்.
ஆ,
ம். இங்கால வந்து சோறு வடிச்சாச்சு.
சோறு
குத்தரிசி தானே போட்டது. அப்ப சோறு அவிஞ்சிட்டு.
சோறு வாங்கிடுச்சு.
ஓ, அவிஞ்சு நான் வடிச்சிட்டு வச்சிருக்குது.
அப்படிங்களா? இது நாங்கள் எங்களோட விறகு அடுப்பில் சமைக்கிறது சோறு.
ம்.
ஓ, சோறு மந்தெல்லாம் வந்துச்சு. நம்ம விறகு அடுப்பில் சமைச்சு சாப்பிட்றது வந்து சோறு வந்து நல்ல சுவையாக இருக்கும்.
சுவையா
அதோட நாங்கள் கஞ்சி வந்து வடிச்செடுக்கிறோம் நாங்களே.
வடிச்சிருக்குது.
அதை நாங்கள் வந்து குடிக்கிறோம் நாங்கள்.
இது வந்து புழுங்கரிசி கஞ்சி தானே, பெருசா குடிக்கல. ஆனா குடிக்கலாம்.
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். அதெல்லாம் குடிக்க நல்லா இருக்கும். பசிக்கு எல்லாம் குடிப்போம் பசி.
பைத்தங்காய் கறியும் ரெடி ஆயிடுச்சு. இங்க
வேற பார்ப்போம்.
இதால பார்த்தீங்கன்னு சொன்னால் பைத்தங்காய் பிரட்டலும் ரெடி.
பாப்போம்.
இந்த ரெடி ஆயிடுச்சு.
ஓ, நல்ல பிரட்டல் பிரட்டல்.
இது வந்து குரங்கு வால் பைத்தங்காய் அதே மாதிரி இந்த மொத்த பைத்தங்காய். நாங்கள் வந்து குரங்கு வால் பைத்தங்காய் தான் சொல்றது.
இது குரங்கு வாழைண்ணா.
ஓ
ம்,
இப்போ நாங்கள்
அதான் குரங்கு நடுவில் வந்து சாப்பிடுது.
ம்
குரங்கு வாழ் பைத்தியம்னு சொல்லி.
இது வந்து இளநீ விட்டு சமைச்சா தான் டேஸ்டாக இருக்கும். நான் இளநீ எல்லாம் விட்டேன்னா நான் காட்டே இல்லை. இல்லைன்னு சொன்னால் நானே வீடியோ எடுத்து நானே என்ன எல்லாம் செய்கிறது.
சரி, ஓகே.
சரி, இப்போ பைத்தங்காய் ரெடி.
பைத்தங்காய் கறி ரெடி. இங்கே இருக்குன்னு சரி என்ன
சரி,
இங்கே பார்த்தீங்கன்னா பண்டிகை வந்து பொரிஞ்சுட்டே இருக்குது.
இப்போ மற்ற அடுப்பில் மாற்ற போகிறேன். ஏன்னு சொன்னால் இந்த அடுப்பு வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் எரியும்.
டிம்மில் எரியுது.
அப்போ லேட்டாக பொரியறதுக்கு நாங்கள் இந்த அடுப்பில் மாற்றுவோம்.
ஓகே, கவனம் சுட்டு விட்டு.
இல்லைன்னா பக்கம் பொரிஞ்சு.
இதில் கொஞ்சம் கூட எரியும். ஓகே, பைத்தங்காய் கறி ரெடி.
சொன்னால் வெண்டைக்காய் எல்லாம் பொரிச்சு போட்டாச்சு பார்த்தீங்களா? இப்படி பொண்ணு நிறத்தில் பொரிச்சு தான் சமைக்கணும் வெண்டைக்காய் குழம்பு.
பார்ப்போம்.
இல்லை
ஓ, இப்படின்னா வளவளவு தன்மை இருக்காது என்ன?
பொரிச்சு வெங்காயமே, ஓ வெங்காயம் எல்லாம் நல்லா தாளிச்சு எல்லாம் போட்டு தூள் உப்பு புளியெல்லாம் நல்லா சுல்லாப்பாக இருக்கும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும் வெண்டைக்காய் குழம்புக்கு. எல்லாம் போட்டு கொதிக்க வச்சிருக்கு. இனி பால் கொதிச்சு வர சும்மா அந்த மாதிரி இருக்கும். இது ஆக வத்த விட்டும் சாப்பிடக்கூடாது தெரியுமா?
தூள் போடணும்.
நல்லா போட்டாச்சு, அது பால் வந்தது விட்டதானே, நீ கொதிச்சு வரத்தான் வரும்.
இந்த போட்டாச்சும். ம்,
இதில் வந்து இப்போ அப்பளம் பொரிக்க போகிறேன்.
ஓகே. அப்பளமோ பப்பளமோ இது சரியானது.
அப்பளம் வந்து தான் சொல்லுவேன்.
பப்பளம் வந்து
பப்படம் பண்ணி சொல்கிறதான அப்பளம் பண்ணி சொல்கிறதான் எல்லாம் ஒன்று தான். இது கொதிச்சு வர அப்படி வேணும். தூள் இல்லையா நீங்கள்?
ம். ஓ, கலராக வருது.
ம் பால் தலைப்பால் தானே கூட, அதுக்காண்டி தான் அப்படி.
ம். வெண்டிக்காய் இன்றைக்கு வந்து ரூபி வந்து சரமாக்கி இன்றைக்கு சமையல் வந்து செய்திருக்கிறார். இந்த வெள்ளிக்கிழமை.
நிறைய நாள் இருக்கிறது நிறைய மிளகறி கூட. நாங்கள் ரெண்டு மிளகறி அப்படித்தான் சமைச்சு சாப்பிடுறது.
வெள்ளிக்கிழமை சாமி.
நீங்கள் ஒரு அஞ்சாறு கறி வச்சிருக்கு. குழம்பு கொதிச்சு கொண்டு வருது.
ம், அப்படி வந்துட்டு மேலே கொஞ்சம் கொண்டு வந்துட்டு.
அதோட சரியான பசியும் காலமே சாப்பிடல, அது சரியான பசியுமே இருக்குது. குழம்பு கொதிச்சு வரவே சாப்பிடணும் போல இருக்குது. அப்பளம் பொரிச்சாச்சு.
வெள்ளிக்கிழமை என்றாலும் ஒரு இதுதானே.
ம்
ஓகே, அப்பளம் ரெடி.
ரெடி.
இங்கே வெண்டிக்காய் கறி.
கறியும் வந்து கொதிச்சுட்டு பார்த்தீங்களா? அப்படி தூள், இந்த தூள் இல்லையா நீங்கள்?
ம், நான் இந்த ஒரு போடையிலேருந்து.
அது கொதிச்சு வர கணக்க.
ஓகே,
இப்போ வந்து சாப்பிட போகிறோமே. என்ன எல்லாருக்குமே சரியான பசியெல்லாம் சோறெல்லாம் போட்டு வச்சிருக்காங்க எல்லாம்.
காலமே சாப்பிட்றது.
சாப்பிடல தானே. இது வந்து குத்தரிசி சோறு அப்படியே ஆவி பறக்க.
சோறு காணும்.
ஆவி பறக்க சோறு.
சுட சுட.
சுட சுட.
சுட சுட.
சோறு.
சோறு சுட சுட சாப்பிட நல்லா இருக்கும் என்ன?
அதுக்காண்டி.
மரக்கறி வந்து சுட சுட சாப்பிட நல்லா இருக்கும்.
இல்லை, இருக்கும். அதுவும் பசியோட சாப்பிட நல்லா.
ஓ, எங்கள் தேசிய கறி வந்து பருப்பு.
பருப்பு. இது வந்து வெங்காயத்தாள் வடை.
வெங்காயத்தாள் வடை.
மற்றது கேரட் சம்பல்.
கேரட் சம்பல். கேரட் சாப்பிட்டா கண்ணுக்கு நல்லா.
இனி வெயில் காலம் தானே, இன்னைக்கு குளிமை மரக்கறியை கூட சாப்பிடணும். கீரை வகையிலெல்லாம் சாப்பிடணும். ஆனால் சரியான விலை என்ன கீரை இப்போ.
கீரை ஒரு 150 ரூபா அப்படி.
கீரை. இது வந்து பைத்தங்காய் பிரட்டல்.
பைத்தங்காய் பிரட்டல். அப்படி எத்தனை கறி சொல்லுங்க பாப்போம்.
மற்ற இது பார்த்தீங்கன்னு சொன்னால் வெண்டைக்காய் குழம்பு.
ஓ, வெண்டைக்காய் குழம்பு.
மற்றது அப்பள பொரியல்.
மிளகாய் பொரியல்.
அதோட மிளகாய் பொரியல்.
ஓ, வேறுங்க எத்தனை ஐட்டம் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை வந்து.
எனக்கு வாழையில எல்லாம் சாப்பிட நான் கோப்பையில் போட்டு வச்சிருக்கேன்.
தடர்புடலாக வந்து. ரூபி வந்து வாழை இலையில சாப்பிட்டா தான் சைவ சாப்பாடுக்கு எப்பவும் ஒரு சூப்பராக இருக்கும். அதோட நல்ல சுவையாக இருக்கும். அதோட எனக்கு ஒரு கவலை, தயிர் வாங்கல.
ஓ, தயிர் இல்லை.
தயிர் வாங்கியிருந்த நண்டண்டைக்கு ஒரு மொக்கு பொடி பிடிச்சிருக்கும். எனக்கு வந்து தயிர் விருப்பம். அது இந்த வெயில், இந்த சரியான கடும் வெயில்.
இப்போ இனி கடும் வெயில் தானே.
இந்த வெயிலுக்கு இப்போ இதெல்லாம் சாப்பிடணும். இந்த பார்த்தீங்கன்னா ரூபி வந்து பிளேட்டில் போட்டு வச்சுக்கா வேறுங்க.
இது எனக்கு.
ரூபிக்கு நான் தான் இப்போ வாழை இலையில சாப்பிட போகிறேன். ஓகே.
சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க எப்படி இந்த கறி.
சாப்பிடுவோம்.
நான் தனியாகவே வீடியோ எடுத்து எல்லாம் சமைச்சேன் நான்.
சரி, சாப்பிட்டு பார்த்து நான் சொல்கிறேனே அப்படி இருக்குன்ட்டு. ஓகே, நான் சாப்பிட போகிறேன்.
ஓகே, சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க எப்படி இருக்கு சாப்பாடுண்டு. சுட சுட சோறு.
இப்போ வந்து நான் என்ன கறியோட சாப்பிட்றேன்? கரெக்ட் நல்லா இருக்குது. பசிக்கு ஒன்றும் நல்லா இருக்குது. மிளகா பார்ப்போம். மிளகா வந்து உரப்பில்லை. சாடுவான உப்பு, வெண்டைக்காய், பருப்பு.
இல்லை, உப்பு புளி வேணுமா?
அது என்ன இதில் கறி சமைச்சாலும் ஒரு தயிர் இருந்தா மசிக்கி திரட்டி போட்டு அடிச்சிருப்பான்.
சரி, நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிச்சுக்கொள்வோம் என்ன?
ஓகே, அந்த ரூபிக்கு வந்து சரியான பசி அந்த நேரம் வந்து கூலி எடுக்கிறார்கள். இதோடு நாங்கள் இந்த காணொலியை முடிச்சு கொள்கிறோம். மீண்டும் இன்னொரு காணொலியோட உங்களை சந்திக்கிறோம். ஓகே ரோல, பாய்.